எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தி லெஜெண்டரி ரெஸ்லர் Rey Mysterio home டவுனில், அதாவது அவர் இருக்கிற நகரத்தில் இன்றைக்கி ஷோ நடத்துறதுனால Rey Mysterio தான் ஹோஸ்ட் ஆஃப் பண்ணுறாரு. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நகரத்தில் தான் நான் இருக்கிறேன். இந்த நகரத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என் வீடு தான் ஞாபகம் வரும். நான் ரெஸ்லிங்காக பல மாநிலங்கள் போவேன், சில நேரம் வந்து பல நாடுகளை விட்டு கூட போவேன். அப்போ கண்டிப்பாக உங்களை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை கொண்டு தான் வந்திருக்கிறேன். அதாவது 2025 ராயல் ரம்பில் நான் பங்கேற்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் முன்னாடியே சொல்கிறேன். இந்த ராயல் ரம்போ அப்படிங்கிறது ஒரு டஃப்பான விஷயம் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் ராயல் ரம்புவை வெற்றி பெற்றிருக்கேன். வெற்றி பெற்று ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணேன். அதெல்லாம் ஒரு காலம் தம்பி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்லி சொல்லி என்னுடைய ஆற்றலை அதிகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா நான் இந்த வருஷமும் ராயல் ரம்போவை வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன். வெற்றி பெற்று மெயின் ஈவெண்ட்டில் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு தெரியுமா, இந்த வருஷம் ராயல் ரம்போ ரொம்ப டஃப்பானது. ஏன்னா சைக்கோபேத்து ட்ரூ மாக்கின்டேர் இருக்கிறான், சித்ரோலன்ஸ் இருக்கிறான், சிஎம் பங்க் இருக்கிறான். இதை விட டஃப்பான காயம் Roman Reigns இருக்கிறாரு, ஜான்சினாவும் இருக்கிறாரு. இவங்களெல்லாம் கடந்து நான் வந்து ராயல் ரம்பை வெற்றி பெறணும் அப்படின்னா கொஞ்சம் டஃப்பான விஷயந்தான். பட் நான் கண்டிப்பாக இந்த வருஷம் ராயல் ரம்பில் நானும் இருக்கிறேன். இவங்க எல்லாரையும் வீழ்த்தி நான் வந்து ராயல் ரம்பை வெற்றி பெறுவேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என் நண்பன் ஒருத்தருக்காக தான் நான் இதுக்கு முன்னாடி வந்து ராயல் ரம்பை வெற்றி பெற்று ரெசல்மேனியாவில் மெயின் ஒன்று விளையாடி சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணேன். அதே நண்பனுக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் மீண்டும் வந்து ராயல் ரம்பை வெற்றி பெறுவேன், வெற்றி பெற்று சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி Rey Mysterio பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு மூலையில இருந்து கேட்டுட்டு இருந்த கெவின் ஓவன்ஸ் WWEடைய ஈகிள் சாம்பியன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார்ல, அவர் வராரு. ரே உண்மையிலேயே சூப்பர்ப்பா. நான் வந்து சாம்பியனாக இருக்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுருக்கிறேன். அதாவது ரெசல்மேனியாவில் சண்டை போடும்போது ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர் கூட தான் மோதணும், அவரை வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு கோட்டையே கட்டி வச்சுருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு WWE இப்போ சீனியராட்டியில் நீ தான் லெஜெண்டரி ரெஸ்லர். உண்மையிலேயே ரே உன் கூட சண்டை போடுறதுலாம் பெரிய பாக்கியம்ப்பா. அதுவும் ரெசல்மேனியாவில் சண்டை போடணும்னா உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் 2 தடவை ரெசல்மேனியாவில் மெயின் ஒன்று ஆள் இருக்கேன். ஒருக்கா ஸ்டோன் கோல்டு கூட, ஒருக்கா என் முன்னாள் நண்பன் கூட சேர்ந்து டாக்டிங் டைட்டில்னு சொல்லிட்டு வெற்றி மேல் வெற்றி பெற்று இப்போ நான் ஈகிள் டபிள்யூபி சாம்பியனாக இருக்கிறேன். ஒரிஜினல் சாம்பியன் நான் தான்ப்பா. ரே நீ வந்து இந்த வருஷம் ராயல் ரொம்ப வெற்றி பெறலை, அதுதான் என்னோடய ஆசை. வெற்றி பெற்று என்னுடைய சாம்பியன்ஷிப்புக்காக தான் நீ மோதணும், சரியா? நம்ம 2 பேரும் ரெசல்மேனியாவில் இது ஈகிள் டபிள்யூ ஹெவி சாம்பியன்ஷிப்பாக மோதி அதில் 2 பேரும் சண்டை போடுவோம், அதுதான் எனக்கு தேவை. நீ தான் இந்த வருஷம் ராயல் ரம்ப வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு Rey Mysterio சொல்கிறாரு, சரிதான்ப்பா, ஆனால் நீ வந்து உண்மையான சாம்பியன் இல்லை, உண்மையான சாம்பியன் வந்து கோடி ரோட்ஸ் தான். நீ கண்டிப்பாக இந்த வருடம் ராயல் ரம்போல கோடி ரோட்ஸை வீழ்த்தி நீ வந்து WWE champion ஆகிட்டேன்னா, நான் கண்டிப்பாக ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றுட்டேன்னா என்னுடைய சாய்ஸ் நீயாக தான் இருக்கும், ஒன்றா தான் நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி டீசெண்டாக சொல்கிறாரு. ஆனால் கெவின் ஓவன்ஸ் முதுக சொரிஞ்சு விட்டுட்டாருச்சுல, யோ என்னையா பேசுகிற, நான் அப்படி இப்படி உண்மையான சாம்பியன் இல்லையா, நான் தான் உண்மையான சாம்பியன், நீ அந்த கோலப்பைய கோடி ரோட்ஸையா வந்து உண்மையான சாம்பியன் சொல்கிற, நீ நல்லா தானே பேசியிருந்த, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு Rey Mysterio அடிக்க போயிட்டாரு. Rey Mysterio சும்மா இருப்பாரா? கெவின் ஓவன்ஸ்கே 619 போட பார்த்துருக்காரு, எஸ்கேப் ஆகிட்டாரு பயப்புள்ள. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இன்றைக்கி அஃபிஷியலாக கன்ஃபார்மாக இருக்குங்க இந்த சண்டையினால்.